எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
இருடா இருடா, ஒன்றும் இல்லை, சீக்கிரம் குளிச்சுட்டு போயிடுவோம். என்ன அண்ணன் இது கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கான்? நமக்கு வேற நிறைய வேலை இருக்கே. என்னடா புலம்பிட்டு இருக்க? இங்கே வாரு, ரெண்டு மகாலட்சுமியுமே குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சீக்கிரம் குளிப்பாட்டு, போய் பூஜை பண்ணி சாமி கும்பிடணுமில்ல. ஆ ஆ ஆ சரிண்ணா. என்னம்மா கனி, நீ இந்த பக்கம் வந்திருக்கிற?
அது ஒன்றும் இல்லை மாமா, சஞ்சய் ஒழுங்கா கழுவ தெரியுமா இல்லை சும்மா மாட்டை பிடிச்சிட்டு நிற்கிறாரான்னு பார்க்க வந்தேன்.
எனக்கெல்லாம் மாட்டை கழுவ தெரியும், நீ வந்து கழுவி பாரு, அப்பதான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த புள்ள இப்ப என்ன கேட்டுச்சு, நீ அதுக்கிட்ட சண்டைக்கு போய்கிட்டு இருக்க? அந்த புள்ள கேட்டது நியாயம் தானே? வந்தா புடிச்சு நீ என்னடா பண்ற? சும்மாவே தான் நின்றுக்கிட்டு இருக்க. அப்படி இல்லைன்னா நியாயம் பேசிக்கிட்டு நிக்கிற. மாட்டை கழுவுனேன்னா போய் சாமி கும்பிடலாமில்லடா. என்ன?
என்ன?
அண்ணா, இவன் முன்னாடி என்ன மானத்தை வாங்காதானா?
ஆமா பெரிய மாமா, ஏன் முன்னாடி மானத்தை வாங்காதீங்க, ஏன்னா சாருக்கு அவ்வளோ மானம் இருக்கு.
<laughs> என்னண்ணா நீ சிரிக்கிற? அவ சொல்றத கேட்டுட்டு நீ பொங்கி எழணும்ல. நான் பொங்கி எழலான்னு தாண்டா இருந்தேன், அதுக்குள்ள அவ போயிட்டா. என்னது போயிட்டாளா? ஆமா போயிட்டா. ஐயோ பாவம் அந்த பொண்ணு, இவனை கல்யாணம் பண்ணிட்டு இன்னும் குழந்தையாவே இருக்கான், என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறான். என் செல்ல தம்பி, இப்ப மாட்டை கழுவிட்டு நம்ம போய் சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த கனி பொண்ணை பார்த்துக்கலாம், சரியா? ம் சரிண்ணா.
சரி எல்லாம் சீக்கிரம் வாங்க, நீ பொங்கலுக்கு வேற ஓஹோன்னு இன்னும் இங்கேயும் லேட்டு பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? நாங்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டோமா, நீ கிளம்பலாம். எங்க லட்சுமி பையனை காணா? அத்தை, அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான். உங்க பையன் ஆபீஸ் போயிட்டாரு, கொஞ்சம் நேரம் ஆகுமாமா, அதனால சாயம் போடுறதுக்கு அங்கே நேராக வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப சரி அப்ப சரி. எங்க மருமக பிள்ளைக்கானா? அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி அவளை கூட்டிட்டு போறது? கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே தானே போறா, இப்போவே ஓனா ஒன்றும் தப்பு கிடையாது. அதெல்லாம் நாம வாரமில்ல, அப்புறம் என்ன, போய் அவளையும் கூட்டிட்டு வா, எல்லாம் சேர போகலாம். அண்ணி, இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. என்ன இவ புடவை அழகா இருக்குங்கிறா? ஒருவேளை இவ நம்மளுக்கு ஏதாவது ரூட்டு போடுறாளோ?
எதுக்கு இவகிட்ட ஒரு ஜாக்கிரதையாகவே இருந்துக்கணும். என்ன நீ, நான் புடவை அழகா இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை பிந்து. ஆ thanks. சரி வா, சீக்கிரம் போகலாம், நேரம் ஆகுது இல்லை. அப்புறம் உன் மாமியார் கோச்சுக்குவாங்க. என்ன இவ இவ பண்ணுறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது, செய்யறது ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறா? அத்தை அத்தை.
வாமா மறிக்குழுந்து, என்ன மாமன் புள்ளைக்கு இந்த பக்கம் வேலை?
நான் ஒன்று உங்களை பார்க்க வரல, அத்தை பொங்கலுக்கு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
ஐயோ ஆமா, மாடு இல்லாம எப்படி மாட்டு பொங்க வைக்க முடியும்? சரிதா, எங்க அம்மா செஞ்சா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குமே.
அப்ப என்ன மாடுன்னு சொல்றீங்களா?
நான் எப்போ உன்னை அப்படி சொன்னேன்?
அத்தை அத்தை இங்க வாங்க கொஞ்சம் சீக்கிரம். என்னாச்சு, எதுக்கு இப்ப வாழு வாழுன்னு ரெண்டு பேர் கத்திக்கிட்டு இருக்கீங்க? அத்தை, உங்க பையன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. என்னை எப்ப பாரு கிண்டல் பண்ணிட்டே இருக்காரு. <laughs> எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் கனி, அப்புறம் உன்னை கிண்டல் பண்ண முடியாதுல்ல, அதான் அவரு இப்பவே உன்னை கிண்டல் பண்றாரு.
அண்ணி, நான் எல்லாம் அவளை கிண்டல் பண்ணல.
எனக்கு தெரியும் என் கொழுந்தனாரை பத்தி, அவருக்கு கிண்டல் பண்ணவே தெரியாதே. வேலை செய்யல குருத்தி வரமாண்டா, என்னதான் பண்றதோ. தள்ளுமா, அங்கிட்டு போய் நின்று பேசு போ. அத்தை இருங்க, நானும் வரேன். என்ன கொழுந்தனாரே இந்த விளையாட்டு? பாவம் கனி, எப்படியெல்லாம் தொந்தரவு பண்ணாதீங்க, அவ அப்புறம் வீட்டுக்கே வரமாட்டா.
அது என்னமோ தெரியல அண்ணி, எனக்கு அவளை பார்த்தா ஏதாவது வம்பிழுத்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் பிந்து வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்களால இந்த மாதிரி உங்க மாமன் புள்ளைய வம்பிழுக்க முடியாது.
தேனு, தலையில பூ வைக்காம என்ன பண்ணிட்டு இருக்க? இந்தா. அன்னைக்கு என்ன வேணும்னு எப்படி நான் நீ மட்டும் தெரிஞ்சுக்கிற? மாடு இன்னும் கழுவல, மாட்டை எப்ப கழுவி எப்ப சாமி கும்பிடுறது? ஒழுங்கா வா, ரெண்டு பேரும் போய் சீக்கிரம் மாட்டை கழுவிட்டு வரலாம். அம்மா ஒத்தால எவ்வளோ நேரம் வேலை செய்வாங்க? கொஞ்சமாவது பொறுப்பு இருக்குதா? வாடா முதல்ல. பதில சொல்ல மாட்டியா நீ?
எல்லாம் வாங்க வாங்க, சாமியை கும்பிடுவோம்.
தம்பி, அந்த கரும்பை வெட்டி கொண்டாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
சரிங்க அண்ணி.
என்ன வடிவு, உன்னை நான் எப்போ வர சொன்னா நீ இப்போ வந்திருக்கிற? புள்ளைய கூட்டிட்டு வரத்தாக்கா நேரம் ஆயிடுச்சு. தேனுக்கிட்ட உட்காந்துருக்கிற உள்ளைவா நம்ம சஞ்சய்க்கு பேசி முடிச்சிருக்குது. இல்லை இல்லை, அவ ஏன் தம்பி உள்ள இங்கே உட்காந்துருக்குது பாரு, அந்த பச்சை கலர் புடவை கட்டிட்டு பூ வச்சுக்கிட்டு அந்த பொண்ணத்தை நம்ம சஞ்சய்க்கு பேசி முடிச்சிருக்குது. பிந்து, இங்கே வாசாமி. புள்ளையெல்லாம் அழகா லட்சணமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம சஞ்சய் அளவுக்கு இருக்குதான்னு கேட்டா கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்க மாட்டிருக்குதா. நீ சொல்றது வாஸ்தவந்தே, ஆனால் என்ன பண்றது, எல்லாம் நேரம். இந்த கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாரு? <laughs> இந்தாங்க பொங்கல் சாப்பிடுங்க.